ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஐயனார் துணை சீரியல் பார்ப்போமா? ஐயனார் துணை சீரியல் பார்க்கணும்னு இன்றைக்கி நடக்கிற சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குப்பா. எப்படி இருக்குது தெரியுமா? அதே இன்றைக்கி லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐயனார் துணை செம்மையாக இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எல்லோரும் ஐயனார் வீட்டில் எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் தம்பி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கையில் வானதி ஃபோன் பண்ணுறாங்க. வானதி ஃபோன் பண்ணையில் ஃபோனை எடுக்கலை. ஃபோன் பண்ணையில் எடுக்கலைன்னொன்னே வானதி கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்து வாசலில் நிற்கிறாங்க. என்னப்பா இந்நேரம் வந்திருக்குன்னு அண்ணன் கேட்குறாரு. என்னப்பா இந்நேரம் வந்திருக்கேன்னு பாண்டியும் கேட்குறாங்க. நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், நீ எடுக்கவே இல்லை, அதான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வானதி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு என்னப்பா இந்நேரம் வந்திருக்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு வானதி சொல்கிறாங்க, ஏனே நான் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி வானதி கேட்குறாங்க. கேட்டதுக்கு இல்லைப்பா நைட்டில் அன்டைம் வர்றதுக்காண்டி சொன்னேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பேசிட்டு நீ அனுப்பிச்சி விட்றா சீக்கிரம், கொண்டு போய் வீட்டிலே விட்டுட்டு வாடான்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கையில் உனக்கு எனக்கும் சண்டை வந்துருச்சு, சண்டையை சமாதானமாக பேசலான்னு தான் நான் ஃபோன் பண்ணேன் பாண்டி அப்படின்னு. நீ நின்றா குத்தம், உக்காந்தா குத்தம், போனா குத்தம், வந்தா குத்தம்னு இத்தனை குத்தத்தையும் சொல்லி சண்டை தான் போடுறே ஒழிய நீ பேசின பாடில்ல, அதனால தான் நீ கடைக்கு வரையில பேசிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாப்புல. சொல்லையில் பார்த்தீங்கன்னா ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்றாங்க. கட்டி பிடிச்சோடனையும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நிலாவை காட்டுறாங்க. நிலா நடந்து வராங்க. நடந்து வந்து வீட்டை திறந்து உள்ளே வந்தோடனையும் அவங்க அண்ணன் இருக்காங்க, வானதி உட்காந்துருக்காங்க, எல்லாரும் உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கவங்க இவங்க விறுவிறுன்னு போய் என்ன உனக்கு அறிவு இருக்கானே அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா என்ன பாண்டி இவங்க அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி இடையில அவங்க வானதி கேட்குறாங்க. நீ சும்மா இரு அப்படின்றாங்க. என்னண்ணே ஏனே இப்படி இருக்கீங்க, நீங்கள் வந்து இன்னசென்ட்டாக இருக்க வேண்டியது, அதுக்காண்டி இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இருக்கணும்னு அவசியமே இல்லைண்ணே. யாராவது ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட ஒன்று கேட்டாங்கன்னா அதுக்காண்டி நம்ம வரலாறே நம்ம அவங்கள்ட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் நான் எவ்வளோ தூரம் மன வருத்தப்பட்டு இங்கே நிற்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு காலையில் தான் அவன்கிட்ட அவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்துடுறேன், அவன் என்னை அவ்வளோ மிஸ்யூஸ் பண்ணுறான், அதனால நான் அவன்கிட்ட காலையில் தான் சொல்லிட்டு வந்திருக்கேன், சோழன் என் புருஷன், என்கிட்ட நீ இப்படி பேசாத வைக்காத அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்திருக்கேனே. நீங்கள் போய் அவன்கிட்ட நின்ற கதை உக்காந்த கதை அவ்வளவும் சொல்லியிருக்கீங்க. எங்கள் அப்பா கூட வந்தது, நான் வந்து ஃபேக்காக கல்யாணம் முடித்தது, அதனால நான் வந்து வேலையை பார்க்கணுன்னு நினச்சது, எனக்கு கல்யாணமே விருப்பம் இல்லாது, என்னுடைய அவசரத்துக்காண்டி நான் சோழனை கல்யாணம் பண்ண அவ்வளவும் கடைசியில் 2 ஏரிங் போனது, நான் டைவர்ஸ்க்காண்டி அவ்வளவும் சொல்லியிருக்கீங்களே. அவன் யாருன்னே நமக்கு அவ்வளோ தூரம் அவனுக்கு நம்ம சொல்லணும்னு என்னன்னு இருக்குது, நீங்கள் ஏனே அவன்கிட்ட அவ்வளவும் சொன்னீங்க அப்படின்னு நிலா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா நான் சொல்லணும்னு சொல்லலை, அவர் நான் அவன் வீட்டுக்கு வந்தப்போ இவங்க வந்து கசின் தானே சொன்னாங்க, நிலா வந்து இப்போ வீட்டுக்காருன்னு சொல்கிறாருன்ற மாதிரி கேட்டாங்கப்பா, அதனால தான்ப்பா நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்கிறாங்க. ஏன்னா அப்படியே அவன் சொன்னாலும் கேட்டாலும் நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? கல்யாணம் முடிஞ்சிருச்சு, சேலனுக்கும் சோழனுக்கும் நிலாவுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சேனே, நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அங்கிட்டு சொல்கிறாங்க வானதி, என்னது பாண்டி உண்மையா அப்படியா இப்படியான்னு இங்கிட்டு பாண்டியை போட்டு இங்கிட்டு வானதி அன்னைக்கு பேசின வம்பத்தெல்லாம் இப்போ வச்சுக்கிட்டு இருக்காங்க வானதி அப்படின்ட்டு இது நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்துக்கிட்டு இருக்குல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பேசுகிறாங்க. நிலா நிலா பேசினோடனையும் சோழன் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க அண்ணனோட சட்டையை பிடிச்சிடுறாரு. அண்ணனோட சட்டையை பிடிச்சோடனே பாண்டி விறுவிறுன்னு வந்து, நீ எப்படி சட்டையை பிடிக்கலாம், நீ அண்ணன் பண்ணது தப்பு தான், ஆனால் அதுக்காண்டி நீ அண்ணன் சட்டையை பிடிக்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இது பண்ணலை, நீ எப்படி அண்ணன் சட்டையை பிடிக்க போச்சுன்னு. ஏய் உன் வாழ்க்கையில் நடந்திருந்தாதான்டா உனக்கு தெரியும், இது என் வாழ்க்கையில் நடந்திருக்குடா, எனக்கு தான்டா என்னோட வாழ்க்கை எனக்கு முக்கியம், உன் வாழ்க்கை எப்படி தான் வந்திருக்கா அவர் இந்த நேரத்தில் கிளம்பி அந்த மாதிரியா அப்படின்னு இடையில வந்து வானதி பேசுகிறாங்க. இங்கே இருங்க, நீங்கள் பாட்டுக்கு தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருந்தீங்கன்னா பார்த்துக்கங்க அம்மா, நான் வந்து எல்லார மாதிரியெல்லாம் அமைதியாலாம் நிற்க மாட்டேன், வச்சுக்க மாட்டேன் அப்படின்னோடனே வாயையே உடச்சிடுவேன் போயிரு நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சோழன். சொன்னதுக்கு பாத்தியா பாண்டி என் வாயை உடச்சிடுவேன்னு சொல்கிறாங்க, பார்த்துக்க பாண்டி அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப நிலா ஆரம்பிக்கிறாங்க, சோழன் ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் கச்ச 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 கச்சன்னு பேசுகிறாங்க. பேசையில் என்னென்ன நீயும் இப்படி சென்ட் பண்ணிட்டேன்னு சோழன் ஒரு பக்கம் எல்லாத்தையும் நிலா சொன்னதையே திரும்ப இவரும் சொல்கிறாரு. பாருனே பாருங்க சோழன் இப்போன்ட்டு. அப்புறம் சோழன் சொல்கிறாரு, அவன் அவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணியிருக்கான், நிலாவை அவ்வளோ பத்திரமா பார்த்துக்க, அப்படி பார்த்துக்க இப்படி பார்த்துக்க, நீயே சொல்லுவ, இப்போ நீ தலைக்கு மேலே பிரச்சனை நீ தானே கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னையும் வானதி வந்து வானதி நிலா சொன்னதை ஃபுல்லாக வானதி கேட்குது. ஒவ்வொன்றா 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 கேட்குறாங்க. இவங்க பெரிய ஆளா, இவங்க நின்றா நிற்கணுமா, இவங்களுக்காண்டி சேவகம் பண்ணணுமா, இவங்க என்னமோ என்னைய மாமியார் மாதிரி கேள்வி கேட்பாங்களா, இவங்க வந்ததுலேருந்து தான் வீடு நல்லா இருக்கா, அப்படி இப்படின்னு போட்டு நிலா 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 நீங்கள் இது ஒரு ஃபேக் கல்யாணம், இவங்க தேவையில்லாமல் கல்யாணம் முடிச்சிருக்காங்க, நம்ம ரெண்டு பேர் உண்மையான லவ்வர் பாண்டி, நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் முடிச்சாதான் பாண்டி அது உண்மையான லவ்வு, இவங்க வேஸ்ட்டு பாண்டி, அப்படி பாண்டி இப்படி பாண்டின்னு அவங்க தாளி தாளின்னு தாளிக்கிறாங்க. அப்படியே கொண்டு போய் வெளியில் விட்றா பாண்டி, நான் வாயை உடச்சிருவேன்டா பாண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல சோழன். அதுக்கு பாண்டி சொல்கிறாரு, வாழ வாப்பா வாப்பா வாப்பான்னு கூப்பிட்டு வெளியில் வராரு. வெளியில் வந்துமே பாண்டி இது அந்த பிள்ளை வாயை மூடவே இல்லை. அந்த பிள்ளை கல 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 கலன்னு பேசுது. பேசையில் அப்போ அவர் சொல்கிறாரு, மாமனார் சொல்கிறாரு, ஏய் ஏய் இது வாயா வேற என்னம்மா, கூட்டிக்கிட்டு போடா மொத அப்படின்னு அங்கிட்டு அவங்க மாமா சொல்கிறாங்க. அவங்க அப்பா சொல்கிறாரு, இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது, நான் பேசணும்னு பேசலைப்பா, நான் வீம்புக்கு பேசலைப்பா, அவர் கேட்கையில் நான் சொல்ல மாட்டாமல் சொல்லிட்டேன், அப்படியே இருந்தாலும் அவன்கிட்ட சொல்லணும்னு என்னன்னே இருக்குது, நீங்கள் ஏன்னு இவ்வளோ தூரம் இன்னசென்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் செய்கிறது ஃபுல்லாக எனக்கு ஒன்றுமே பிடிக்கலண்ணே, உங்கள் மேலே நான் எவ்வளவோ மரியாதை வச்சுருந்தேன், அந்த மரியாதையை நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் இது பண்ணுவீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லைண்ணே, போங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் உள்ள ரூம்குள்ளே உக்காந்துடுறாங்க.
திரும்பியும் சோழன் என்ன செய்கிறாருன்னா, என்னன்னே அப்படின்னு, ஏ என்னதான் இருந்தாலும் சும்மா கையெல்லாம் நீட்ட போயிடுவார் அரைகிறதுக்கு. அப்புறம் அவங்களுக்குள்ள சண்டை வந்து அப்புறம் பாண்டியை தள்ளி விட்டு செம்ம மேட்ரு நடந்துச்சு. அப்புறம் நிலா வந்து ரூம்குள்ளே போயிடுவாங்க, சேரன் வந்து வெளியில் வாசலுக்கு போயிடுவார். எல்லோரும் அவங்கவுங்க அங்கங்கே அக்கக்கா உட்காந்துடுறாங்க. இதோட இன்றைக்கி சீரியல் முடிஞ்சுச்சு.